கல்வியும் வேலைவாய்ப்பும் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினருக்கு மட்டுமே இருந்த காலகட்டத்தில் திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு பெரியாரின் கருத்துக்களுக்கு சட்ட அங்கீகாரம் கொடுத்ததோடு எல்லோருக்கும் எல்லாம் என்ற நிலையை உருவாக்கியவர் கலைஞர்.
ஆண்ட படைப்பில் அனைவரும் சமமெனில் அவன் உயர் ஜாதிக்கு மட்டும் தங்கத்தால் மூளை செய்து தலைக்குள்ளே வைத்தானா? மற்ற ஜாதிக்கெல்லாம் மண்டைக்குள் இருப்பதென்ன களிமண்ணா சுண்ணாம்பா?
சாதியால் ஒதுக்கியே வைக்கப்பட்டவர்களுக்கு இடஒதுக்கீடு என்ற முன்னுரிமை அளித்து அவர்களுக்கு கல்வி, வேலைவாய்ப்பு என்ற அனைத்து உரிமைகளையும் உருவாக்கி சமூகத்தில் மிக பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தவர் கலைஞர். இந்தியாவிலேயே அதிகபட்சமாக தமிழ்நாட்டில்தான் 69 விழுக்காடு இடஒதுக்கீடு உள்ளது. அதில் பிற்படுத்தப்பட்டோருக்கு 30%, மிகவும் பிற்படுத்தப்பட்டோருக்கு 20%, பட்டியலினத்தவருக்கு 18%, பழங்குடியினருக்கு 1% இடஒதுக்கீடு உள்ளது. மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் துறையை உருவாக்கியது, பிற்படுத்தப்பட்டோர் பிரிவில் இஸ்லாமியருக்கு 3.5 விழுக்காடு உள் இடஒதுக்கீடு வழங்கியது, பட்டியல் வகுப்பினரில் அருந்ததியருக்கு 3% உள் ஒதுக்கீடு வழங்கியது என இடஒதுக்கீட்டில் மாபெரும் புரட்சி செய்தது முத்தமிழறிஞர் கலைஞர்தான்.
வித்தை கற்க இந்த சாஸ்திரம் அனுமதிக்கவில்லை. அவன் வில்லில் விஜயனையும் வெல்வான் என்று கட்டை விரலை காணிக்கையாக பெற்றதென்ன நியாயம்? கட்டை விரலோ தலையோ காணிக்கையாக இந்நாளில் எவனும் கேட்டால், கட்டை விரலோ தலையோ காணிக்கையாக இந்நாளில் எவனும் கேட்டால் பட்டை உரியும். கட்டை விரலோ தலையோ காணிக்கையாக இந்நாளில் எவனும் கேட்டால் பட்டை உரியும். சுடுகாட்டில் அவன் கட்டை வேகும்.
இவ்வாறு சமூக சமத்துவத்தை பேண தமிழின தலைவர் கலைஞரால் திண்ணமாக கையாளப்பட்ட இடஒதுக்கீட்டு திட்டங்களின் பயனாகவே இன்றைய தமிழ்நாடு இத்தனை வளர்ச்சி அடைந்ததற்கு காரணம் என்றால் அதில் எள்ளளவும் மிகையல்ல. தமிழ்நாட்டின் சமூக நீதிக்கு அளப்பரிய பங்காற்றிய கலைஞரின் புகழ் காலம் உள்ளவரை நிலைக்கும்.